சோழ நாட்டில் நாகையிலே நுழைப்பாடியில் தோன்றியவர் அதிக பக்தியுடையதால் அதிபத்த நாயனாரானார் மீனவர் குல தலைவர் தினமும் தான் பிடித்து வந்த முதல் மீனை இறைவனுக்கு சிவார்ப்பணம் என்று கூறி கடலில் விட்டு விடுவது வழக்கம் நட்ட மாடும் நம்பவருக்கு சிவார்ப்பணம் இறைவன் சோதனை ஒரு நாள் ஒரு மீன் மட்டும்தான் கிடைத்தது அதனையும் சிவார்ப்பணம் என்று கூறியே கடலில் விட்டுவிட்டார் இதே போல தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருந்தது இதனால் அவரும் சுற்றத்தாரும் குடும்பமும் குழந்தைகளும் ஒருமையிலே வாடினார்கள் உண்ண உணவு இல்லை ஒருநாள் கடலுக்கு செல்கிறார் அன்று வெகு நேரம் எந்த மீனுமே அகப்படவில்லை சில நேரம் கழித்து ஒரு தங்க மீன் கிடைக்கிறது அதிலே நவரத்னங்கள் முத்துக்கள் போன்ற பல்வேறு உயர்ஜாதி நவரத்னங்கள் அதிலே இருக்கிறது வேறு விதமான மீனும் கிடைக்காததால் எந்தவித சலனமும் இல்லாமல் யோஜனையும் இல்லாமல் இறைவனுக்கே அர்ப்பணம் என்று அதனை சிவார்ப்பணம் செய்து விடுகிறார் அடைந்தார் பற்றாத அன்பினால் சிவ பரம்பொருளை தரிசித்து பரகதி அடைந்தார் இந்த புராணத்தை பார்க்கும்பொழுது வறுமையில் கூட அவருக்கு எப்படி இந்த எண்ணம் வந்தது பொன் மீனை பெற்று

நவமணி மீனை வாங்கிய அதிபத்தர் இது என்னை ஆளும் இறைவர்க்கு என்று கடலிலே வீசி எரியும் காட்சி இந்த நிலையிலே விடையின்மேல் சக்தி சமேதராக இறைவன் எழுந்துருளும் காட்சி அதனை கண்டு இறைவனை அதிபத்தர் தலையின்மேல் கைக்குவித்து வணங்கி நிற்றல் மிக அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது பிரிதி கடல் நாதிபத்த அடியேன் சூழ் கடல்ல அதிபத்தற்கு அடியே